இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, மன்னாவால் வாழ வைத்த தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றேன். எனக்காக மனு உரு தரித்து வார்த்தையாகி வாழ்வை தந்த இயேசுவே, உம்மை போற்றுகின்றேன். அப்போது மக்கள் மோசேயிடம் வந்து, நாங்கள் பாவம் செய்துள்ளோம், நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசியுள்ளோம். அவர் இந்த பாம்புகளை அகற்றி விடும்படி நீர் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும் என்றனர். அவ்வாறே மோசே அம்மக்களுக்காக மன்றாடினார் என்று இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். என் வாழ்விற்கு விடுதலை தந்து அடிமையின் கட்டிலிருந்து பாதுகாத்து நடத்துகின்றீர் என அறிந்தும் உமக்கு எதிராக முணுமுணுத்து என்னை நீர் சோதிக்கின்றீர் என்று உமக்கு எதிராக வழக்காடிய நிலைகளை நினைத்து தேவ பயத்துடன் உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறேன் அப்பா. என் மடமைத்தனத்தினால் நான் செய்த செயலை மன்னியும். எனக்கு மீண்டுமாய் வாழ்வு தாரும். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் என திருவாய் மலர்ந்து உமது உயிருள்ள வார்த்தையை என் ஆன்ம உணவாய் அனுதினம் எனக்கு தாரும். அன்று தூயவர் உண்ணும் மன்னாவால் வாழ்வளித்த நீர் இன்று உயிருள்ள வார்த்தையால் எனக்கு வாழ்வு தாரும். ஆண்டவரே இயேசுவே, பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டுமென்று வேதத்தில் வாசிக்கும் நான் உமது மகன் மீது நம்பிக்கை கொள்ளவும் அதனால் நிலைவாழ்வு பெறவும் கிருபை தர வேண்டுமென்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.